ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 229வது பதிவு ஆகாயத்தில் ஆவணங்கள், Akashic records, மனிதனுக்கு உதவுவது எவ்வாறு என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சமீபத்தில் Thiru BK Saravanakumar அவர்களுக்கு கொடுத்த நேர்காணலிலும் இது பற்றிய முழு விளக்கம் கூறியுள்ளேன். அது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதையும் நீங்கள் அவசியம் பார்க்கலாம். குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன. இப்பொழுது நாம் பதிவுக்குள் செல்வோம். நாம் தினந்தோறும் பரந்து விரிந்த ஆகாயத்தை பார்த்து வருகிறோம். ஆகாயம் என்பது ஆகாஷிக் என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவானது. அதன் பொருளானது கண்களால் காண முடியாதது மற்றும் ஊடுருவக்கூடியது. நாம் பிறக்கையிலேயே ஒரு அடையாள அட்டையுடன் தான் பிறக்கிறோம். நமது பூர்வ ஜென்ம பதிவுகள் அனைத்தும் அதில் பதிவாகி உள்ளன. அந்த அட்டை அப்படி ஒன்றும் எடுக்கவே முடியாதது அல்ல. அதன் மூலம் கடந்த காலத்தை பற்றி அறிந்து கொள்ள முடியும். அத்துடன் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலமும் கூட அதில் பதிவாகி உள்ளது என்பது ஆச்சரியமூட்டுகிறது அல்லவா? ஒருவரின் கடந்த கால பதிவை பார்ப்பது அவர் மனதில் எழும் இனம் புரியாத வேதனை மற்றும் உடல் உபாதைகளை தீர்க்க வல்லது. இது குறித்து முதலில் நாம் பார்த்துவிட்டு பின்னர் எவ்வாறு ஆகாயத்தின் ஆவணங்கள் மூலம் வருங்காலத்தை பார்க்கவும் இயலும் என்பதை பார்ப்போம். நாம் தற்சமயம் பார்க்க போகின்றவை யாவும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டவையே அன்றி கட்டுக்கதைகள் அல்ல. இந்த கலையில் மிக தேர்ச்சி பெற்று பிரபலமானவர் அமெரிக்க ஆகாய தகவல் தொடர்பு பார்வையாளர் திரு எட்கர் கேஸ் ஆவார். இவர் அமெரிக்கர் ஆவார். 1877ஆம் ஆண்டு பிறந்த அவர் 1945ஆம் ஆண்டு மறைந்தார்.
தற்போதும் உள்ள அமைப்பான ARE, the Association of Research and என்லைட்மெண்ட்டை தோற்றுவித்தவர் இவரே. இந்த ஆராய்ச்சி மற்றும் தெய்வீக ஞான சங்கம் மூலம் 240 லட்சம் வார்த்தைகள் கொண்ட இவரது 14,000க்கும் மேற்பட்ட வாசிப்புகளை இன்றும் நாம் காணலாம். இவரது தியான முறைகள் இவர் வாழ்ந்த காலத்திலேயே மிகவும் பிரபலமானவை. இவர் படுத்தவுடனே கண்களை மூடி வேறொரு பரிமாணத்திற்கு சென்று விடுவார். அந்த பரிமாணத்திலிருந்து ஆயிரக்கணக்கானவர்களின் ஆகாய ஆவணங்களை பார்த்து அவர்களுக்கு பல்வேறு வகைகளில் உதவினார். இவர் இரண்டு வகையான ஆதாரங்கள் தனக்கு இதற்கு உதவியதாக கூறுகிறார். ஒருவரது சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது புரிந்துணர்விற்கு அப்பாற்பட்ட அடுத்த தளத்தின் மூலம் அவற்றை அறிய இயன்றதாம். அடுத்து ஆகாய ஆவணங்களே நேரடியாக அவருக்கு உதவி புரிந்தனவாம். அவற்றை அறிந்து பலரது தீர்க்க முடியாத வியாதிகளை, மன உளைச்சல்களை நீக்க அவர் உதவினார். இன்றும் ஹிப்னாட்டிசம் மூலம், அதாவது ஒருவரை அறிதுயல் நிலைக்கு கொண்டு சென்று நோய்களை தீர்க்கும் முறை படிப்பாகவே பயிலப்பட்டு வருகிறது. Hypnotherapist trained by Newton Institute, அதாவது ஹிப்னாட்டிசம் பயிற்சி தரும் நியூட்டன் பயிலகத்தில் பயிற்சி பெற்ற பயிற்சியாளர்கள் பலரை இவ்வாறு அறிதுயில் கொள்ள வைத்து கடந்த காலத்திற்கு எடுத்துச் சென்று அவர்களது முதுகுவலி, தோள்பட்டை வலி, சிறுநீரக கோளாறு போன்ற ஏராளமான நோய்களை தீர்த்து வைத்துள்ளனர். ரிச்சர்ட் மார்டினி என்ற பயிற்சியாளர் ஒருவர் தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டு லட்சக்கணக்கான டாலர்கள் செலவு செய்தும் தீர்க்க இயலாமல் தன்னிடம் வந்ததாகவும், அவரது கடந்த காலத்தை பார்க்கும்போது முற்பிறவியில் அவரை ஒருவன் கத்தியால் குத்தியதால் வலியில் துடிதுடித்து மரணமடைந்ததாகவும், அது மிக அழுத்தமாக இப்பிறவி பதிவேட்டில் பதிவாகி இருந்ததால் அவ்வாறு அவர் அவதிப்பட்டதாகவும், அப்பதிவை அறிதுயிலில் நீக்கியதுமே அவர் முழு குணம் பெற்றார் என்றும் தெரிவிக்கிறார். இதேபோல் இப்பிறவியில் 4 வயதில் நாய் கடித்து துன்பப்பட்டவருக்கு 40 வயதிலும் நாய்களைக் கண்டால் அச்சம், நடுக்கம், பதற்றம் தோன்றும். அவரை அந்த 4 வயதுக்கு கொண்டு சென்று அறிதுயிலில், அதாவது உணர்வுக்கும் உணர்வற்ற நிலைக்கும் இடைப்பட்ட நிலையில் டிரான்ஸ்டேட் என்று கூறுவார்கள், அழைத்து சென்று அந்த பதிவை நீக்கினால் அவர் தெளிவடைவார் என்றும் கூறுகிறார். அதேபோல் உயரமான இடங்களிலிருந்து முற்பிறவியில் தவறி விழுந்து இறந்தவர்கள், தண்ணீரில் மூழ்கி இறந்தவர்கள், இவர்களில் பலருக்கும் உயரமான இடங்களை பார்த்தாலும் தண்ணீரை கண்டாலும் மனதுள் பயம் இருக்கும். இதே போன்ற சிகிச்சைகள் அவர்களுக்கு பலனளிக்கும் என்று இவர் கூறுகிறார். இவர் இது குறித்து திரைப்படமும் எடுத்துள்ளார். சரி, இப்போது வருங்காலத்தை எப்படி பார்க்கின்றார்கள் என்றும் பார்ப்போம். ஒருமுறை இந்திய ஹிப்நாட்டிசம் பயின்ற மருத்துவர் ஒருவர், நான் மீனாட்சி ஜேசிஸ் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது பெண்களாகிய 20 பேருக்கு வகுப்புகள் எடுத்தார். அப்போது அவர், முதலில் எங்கள் 20 பேரையும் ஏதாவது ஒரு பெரிய இலக்க எண்ணை எழுதி வைத்து கொள்ளுங்கள், வகுப்பு முடிவில் அது என்ன எண் என்று கூறுகிறேன் என்று கூறினார். நாங்கள் அனைவரும் மிகவும் கடினமாக ஏதோ ஒரு எண்ணை 4 இலக்க எண் எழுதி வைத்துவிட்டு மடித்து வைத்து கொண்டோம். பிறகு வகுப்பு முடிவில் சரியாக அந்த எண்ணை கூறினார். எங்கள் அனைவருக்கும் வந்த வியப்புக்கோ அளவே இல்லை. சரி, இதன் சூட்சுமத்தை நாம் ஆராயும் முன்னர் ஒரு படிப்பில்லாத சாமியார் இதே போன்ற அற்புதத்தை செய்து சுவாமி விவேகானந்தரையும் அவரது நன்கு படித்த நண்பர்களையும் எவ்வாறு வியப்பில் ஆழ்த்தினார் என்று நாம் இப்போது பார்ப்போம். 8/1/1900 ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஆற்றிய உரையில் சுவாமி விவேகானந்தர் இவ்வாறு குறிப்பிட்டார். மனதில் நினைத்த கேள்விகளுக்கு வாய்விட்டு கேட்காமலேயே பதில் சொல்லும் ஒரு சாதுவை பற்றி கேள்விப்பட்ட விவேகானந்தர் தனது 2 நண்பர்களுடன் அவரை பார்க்க சென்றார். குழப்பம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று எண்ணி மூவரும் ஒவ்வொரு கேள்வியை மனதில் நினைத்து அதை எழுதியும் வைத்துக்கொண்டு அந்த சாதுவை பார்க்க சென்றனர். அந்த மூன்றையும் அவர் சொல்லி அதற்கான பதிலையும் சொல்லிவிட்டார். விவேகானந்தர் சிறுவயதிலிருந்தே எதையும் எளிதில் நம்பிவிடாதவராகவே இருந்தார். அந்த சாது கேள்வியையும் பதிலையும் அவரே ஏதும் கேட்காமல் சொன்னாலும் இன்னும் நம்பிக்கை வராத அவர்களை கண்ட சாது மூவரிடமும் ஒவ்வொரு தாளில் ஏதோ எழுதி அதை அப்போது படிக்க வேண்டாம் என்று சொல்லி அவரவர் சட்டை பைகளில் வைத்து கொள்ளச் சொன்னார். அவர்களும் அவற்றை அப்படியே படிக்காமல் சட்டை பைகளில் வைத்து கொண்டனர். பிறகு அவரவர் எதிர்கால பலன்களையும் சாது கேட்காமலே கூறினார். பின்னர் மூவரிடமும், நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை அல்லது வாக்கியத்தை நினைத்து கொள்ளுங்கள், அது எந்த மொழியில் இருந்தாலும் பரவாயில்லை என்று கூறினார்.
உள்ளூர் மொழி தவிர வேறெதுவும் தெரியாத அவர் இவ்வாறு கூற கேட்டு ஆச்சரியமடைந்த மூவரும் இம்முறை அவரால் நிச்சயம் கூற இயலாதவாறு செய்ய வேண்டும் என்று கூடி பேசினர். விவேகானந்தர் சமஸ்கிருத மொழியில் ஒரு நீண்ட வாக்கியத்தை நினைத்தார். முஸ்லிமான அவரது நண்பர் குரானிலிருந்த ஒரு வாக்கியத்தை அரபு மொழியில் நினைத்தார். மற்ற நண்பர் மருத்துவர். அவர் ஜெர்மானிய மொழியில் ஒரு மருத்துவ சொல்லை நினைத்தார். அவர்கள் வெற்றிக்களிப்பு மனதில் மிதக்க அவரை அணுகினர். அந்த சாது அவர்கள் சட்டை பைகளில் வைத்துள்ள காகிதங்களை எடுத்து பார்க்க சொன்னார். அதில் அவர்கள் எண்ணியது அதே மொழியில் துல்லியமாக எழுத பெற்றிருந்தது. அத்துடன் நான் எழுதிய இந்த வார்த்தைகளைத்தான் இந்த இளைஞன் நினைப்பான் என்றும் எழுதியிருந்தது. மூவரும் மலைத்து போனார்கள் என்பதை கூறவும் வேண்டுமோ? தீர்க்கதரிசிகள் என்று கூறப்படுபவர்கள் முக்காலத்தையும் உணர்ந்து கூறும் ஆற்றலை இந்த ஆகாய பதிவேடுகள் மூலமே எடுத்து கூறினார்கள். அவரவர் சக்திக்கு ஏற்ப 30,000 ஆண்டுகள் முன்னர் நடந்ததும் 30,000 ஆண்டுகள் பின்னர் நடப்பதும் கூட கூற இயலும் என்று நாடி ஜோதிடத்தில் அகத்தியர் மகான் கூறுகிறார். 100 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நம் கணித மேதை சீனிவாச ராமானுஜன் தனக்கு விடுவிக்க முடியாத கணித புதிர்களுக்கான விடையை அவர்கள் குலதெய்வமான நாமக்கல் நரசிம்மரின் தேவியான நாமகிரி தாயார் என்ற திருநாமம் கொண்ட லக்குமி அன்னையின் வளையல் அணிந்த திருக்கரங்கள் இரவு தூங்குகையில் இரத்தத்தில் தோய்த்து எழுதி வைத்திருக்கும். காலையில் அக்குறிப்புகள் அவருக்கு மிகவும் உதவும் என்று கூறினார். பிளாக் ஹோல் எனப்படும் ஆகாயத்தில் உள்ள கருந்துளை பற்றி அப்போது அவர் கூறியபோது உலகமே சிரித்தது. பின்னர்தான் அது உண்மை என்று உணர்ந்தது. தற்காலத்தில் ஐபோனை கண்டுபிடித்த மாமேதை ஸ்டீவ் ஜோப்ஸ் அவர்கள் அது குறித்த விவரங்கள் கற்பனையில் மிதந்து வந்ததாக கூறினார். ராமாயண காவியம் தோன்றும் முன்னரே வால்மீகி முனிவர் ராமாயணம் எழுதியதாக கூறுவதும் இவ்வாறுதான். இவ்வாறெல்லாம் சாத்தியமாக இருக்க இவ்வுலகை படைத்த இறைவனுக்கு இந்த உலகமானது இன்னும் எத்தனை வருடங்கள் இருக்கும், அடுத்து சத்திய யுகமானது எப்போது தோன்றும் என்று கூறுவதெல்லாம் சாத்தியமற்றதா என்ன? 1936ஆம் ஆண்டுகளில் அணுகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்படும் முன்னரே அவர் தேர்ந்தெடுத்த வைர வியாபாரி திரு லேக்ராஜ் தற்சமயம் பிரம்மபாபா என்று அழைக்கப்படும் 60 வயது முதியவரிடம் இந்த உலகம் இன்னும் 100 ஆண்டுகளில் அணுகுண்டுகளால் அழிக்கப்பட உள்ளது, அடுத்து தேவதைகள் வாழும் Sathya yug மலர உள்ளது, அங்கு செல்ல விரும்புபவர்கள் தங்களை உடல் என்பதை மறந்து புருவமத்தியில் உள்ள ஆன்மா என்பதை உணர்ந்து பரமாத்மாவான ஒளி சொரூப புள்ளியான உருவமற்ற பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள் வராத பரமபிதா அல்லா சதாசிவம் என்றழைக்கப்படும் என்னை தியானிக்க வேண்டும். இல்லையேல் உலக அழிவு காலத்தில் அநேக கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று எச்சரிக்கிறார். அவர் கூறியவை முரளி என்று அழைக்கப்பட்டு அனைத்து ராஜயோக தியான மையங்களிலும் பிரம்மகுமாரிகளால் முற்றிலும் இலவசமாக நடத்தப்பெறுகிறது. சத்குரு என்றால் இறைவன் மட்டுமே. அவ்வாறு கூறும் மனிதர்கள் பின் செல்வதை விட்டு இறை வழி நடப்போம். ஆகாய ஆவணப்பதிவில் அவ்வாறு ஏற்றம் பெறுபவர்களின் பெயர் ஏற்கனவே பொறிக்கப்பட்டு விட்டது. அதில் உங்கள் பெயர் பெற்றால் இப்பதிவை கண்டதும் மாற்றம் பெறுவீர்கள். இல்லாவிட்டால் ஏமாற்றமே மிஞ்சும். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.